Chutti Tamil.
Hello குட்டீஸ், இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை தெரியுங்களா? மெய்யெழுத்து மொத்தம் 18. மெய்யெழுத்துக்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, புள்ளி வச்ச எழுத்துக்கள் எல்லாமே மெய்யெழுத்துக்கள். இக்கு, இங்கு, இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். இப்போ ஒவ்வொரு எழுத்தாக பார்க்கலாங்களா குட்டீஸ்? இக் சக்கரம்.
இக்கு சக்கரம்.
இங் சிங்கம்.
இங்கு சிங்கம்.
இச் பச்சை கிளி.
இச் பச்சை கிளி.
இஞ்ச் மஞ்சள்.
இஞ்ச் மஞ்சள்.
இட் பட்டம்.
இட்டு பட்டம்.
இன் கண்.
இன் கண்.
இத் வாத்து.
இத் வாத்து.
இந்து பந்து.
இந்து பந்து.
இப் பாப்பா.
இப் பாப்பா.
இம் மரம்.
இம் மரம்.
ஈ வாய்.
ஈ வாய்.
இர் மலர்.
இர் மலர்.
இல் சேவல்.
இல் சேவல்.
இவ் செவ்வகம்.
இவ் செவ்வகம்.
இல் இதழ்.
இல் இதழ்.
இல் பள்ளி.
இல் பள்ளி.
இர் நாற்காலி.
இர் நாற்காலி.
இன் அண்ணன்.
இன் அண்ணன்.